Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு 1 கிலோ அளவுக்கு நான் பாறை மீன் வந்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 1 கப் அளவுக்கு நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் மீன் எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதோட மசாலா பொருட்களோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. பூண்டு பல் ஒரு 20 எண்ணம் நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பூண்டு நமக்கு சின்ன வெங்காயம் இதெல்லாம் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 3 தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். தக்காளியுமே நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த சூட்லேயே மசாலா பொடியெல்லாம் நல்லா வதங்கிரும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு சூடு எல்லாமே போயிருச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், மசாலா பொருட்களை எல்லாத்தையுமே நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். நம்ம எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு, அதாவது ஒரு தேங்காயில் பாதி அளவு, ஒரு முறி அளவுக்கு நம்ம அரைச்சி நைஸாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். நமக்கு அந்த பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு நமக்கு. நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுறலாம். நம்ம பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லை, சின்ன வெங்காயம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற நம்ம மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். லெமன் சைஸை விட கொஞ்சம் அதிகமாகவே நான் ஊற வச்சுருந்தேன். இந்த டைமில் கரைச்சி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நம்ம எப்போவுமே கொஞ்சம் புளி அதிகமாகவே தான் நம்ம சேர்க்கணும். அடுத்ததாக கல் உப்பு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு தேங்காவோட பச்சை வாசனையும் போய் நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு நமக்கு. பாருங்கள், நமக்கு நல்ல குழம்பு கொஞ்சம் திக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மீன் எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மீன் துண்டுகளை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சிடலாம். நம்ம எப்போதுமே நம்ம மீனை சேர்க்குறப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மிலே வச்சிடணும். மீனை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு மீன் நல்லா வெந்து வந்துடும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். நம்ம வந்து மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. நம்ம அப்படி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க, மீன் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. லைட்டாக இது போல் நம்ம வந்து மீனெல்லாம் அந்த குழம்புல மூழ்கிற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மூடி போட்டுடலாம். நமக்கு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு மீன் வேகிறதுக்கான ஒரு டைமே. நம்ம அதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சிடலாம்.
பாருங்கள், நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகி நல்ல மீனெல்லாம் வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட மல்லி இலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு பாறை மீன் குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் மீன் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க, குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. மீன் குழம்புனாலே நமக்கு அந்த புளிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நமக்கு காரமும் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த மீன் குழம்பு நல்ல டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு பாறை மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
பொது இடங்களில் புகைப்பிடிப்பது குற்றமாகும். அபராதம். புகைப்பிடிக்காதீர். புகைப்பிடிக்கவும் அனுமதிக்காதீர்.
வாங்கி தரேன், போய் படு போ.